ஆமா.
புடவைக்காரரா? வாங்க, உள்ள வாங்க.
அம்மா, இந்த ஜில்லாவிலேயே உங்களை மாதிரி ஜிலி ஜிலின்னு கண்ணுள்ள ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. கண்ணா இது பாக்குறவன் மனச புண்ணால ஆக்குது.
எனக்கு பிடிக்கிற மாதிரி நீ தான் ஒரு புடவை எடுத்துக்கூட.
சரி, இத பாருங்க,
வேண்டாம் விடுங்க. இது லேட்டஸ்ட் டிசைன். மேல இருக்கிறது நைலான் சில்க். இது தூரல் நின்னு போச்சு. ஒண்ணுமே பிடிக்கலையா? சரி வேணாம். இது பஞ்ச கல்யாணி, சும்மா அட்டகாசமா இருக்கும்.
எப்படி இருக்கியா?
அம்சமா இருக்குது.
இப்பதான் புரியுது உன் ரசனை.
சரிம்மா, விஷயத்துக்கு வருவோம். இந்த சேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
இல்ல, எனக்கு பிடிக்கல.
அப்ப வந்தது வேஸ்டா?
இது பிடிச்சிருக்கு.
சரி அதையே எடுத்துக்கங்க. நீங்க இன்னொன்னு பாக்கலையே, ரெட்ட மடிப்பு பவானி ஜமுக்காலம். இதை ரெண்டு பேரும் போத்திக்கிட்டா கதகதப்பா தூங்கலாம்.
ஏன் வயித்தெரிச்சல கலப்புற? கல்யாணத்தப்ப எங்க அப்பா கொடுத்த ஜமக்காலம் அப்படியே இருக்கு அருமையா பெட்டியில.
ஏமா, ஆளு நல்ல வாட்ட சாட்டமா கொத்தமல்லி கட்டு மீசையோட இருக்காரு. அப்ப உங்க பேர் என்ன சொல்லுங்க?
சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு. காலையில வந்திருக்கிறேன், வெறுங்கையோட அனுப்புறீங்க.
மறுபடியும் வாங்க, பணத்தை கொடுத்துறேன்.
வழி போற பொண்ணே கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே. வீரையன் பேர சொன்னா ஊரடங்கும் பாரு. எங்க வீரையன் பேர சொன்னா ஊரடங்கும் பாரு.
சின்ன பசங்களா இருக்கீங்க, உங்க வயசுக்கு தகுந்த பிள்ளைங்களோட விளையாடுறதை விட்டுட்டு என்ன மடக்குறீங்க? என்ன விஷயம்?
எங்க வயசு உள்ளவங்க கிட்ட நாங்க போக மாட்டோம். உங்கள மாதிரி கொஞ்சம் வயசுக்கு மீறி உங்ககிட்ட தான் சிநேகம் வச்சுக்குவோம். ஏன்னா உங்ககிட்ட தானே இருக்கு காசு.
காசா? காசு என்ன உங்க சின்னவங்க பெரியவங்க என்கிட்ட சம்பாதிச்சா கொடுத்துருக்காங்க. உங்களை இப்படியே விட்டா நாளைக்கு நீங்க வழிபறியா பண்ணுவீங்க. என்ன ஆனாலும் சரி, நான் காசு கொடுக்கறது இல்ல.
வந்து மாட்டிக்கிட்ட, சீக்கிரமா கோல்ல காசு போடு, இல்லன்னா தலைவரன் நடக்கிற கேளு.
ஆமா, தலைவர் அமைதியா தான் இருக்கிறாரு. தொண்டனுங்கெல்லாம் ஏன் குதிக்கிறீங்க?
தலைவர் அமைதியா இருக்காரு நினைக்காத. அவர் நெற்றிக்கண்ணை திறந்தா ஒவ்வொன்னா போயிடும்.
என்னடா போயிடும்?
தலையில இருக்க கிழங்கு, இடுப்புல இருக்க பைசா, இப்படி ஒவ்வொன்னா போயிடும்.
முளைச்சு 3 இலை விடல, அதுக்குள்ள பேச்ச பேச்ச.
ஒரு டீ கொடுங்க முதலாளி, ஒரு டீ கொடுங்க.
சர்க்கரை இல்ல, வந்துரும்.
வரட்டும். கிழங்கு கூடைய தூக்கிட்டு லோ லோ லோலோன்னு அலைஞ்சு அசந்துட்டேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கிழங்கு விற்கணும்னு இருக்கும்.
வாங்கப்பா, டீ சாப்பிட்டு போலாம்.
4 டீ.
சர்க்கரை இல்ல, போங்கப்பா.
சரியான சாவுகிறாங்க.
நீங்க தானே போங்க.
இப்படித்தான் ஒரு பையனும் ஒழுங்கா வீட்டை பாக்குறது இல்ல, பொழப்பையும் கவனிக்கிறது இல்ல. சின்ன பையன்ல இருந்து பல்லு போன கிழவு வரைக்கும் ரெட்ட அர்த்தத்துல கிழங்கு பிஞ்சா முத்தலா வெடிச்சுதா வெடிக்கலையா இப்படி எல்லாம் பேசுறானுங்க. என் தலை எழுத்து. அப்பா,
நான் சிலுக்கு படம் தான் பாப்பேன். வாயா டீ சாப்பிடலாம்.
நான் டீ சாப்பிடுறது இல்ல.
அட வாயா, வா உட்காரியா. 2 டீ.
சர்க்கரை இல்ல. இந்த வயசுலயே கிழவங்க எந்த பார்வை பாக்குறாங்களே, சின்ன வயசுல சுத்த லோலாய் பசங்களா இருந்துப்பாங்களோ.
ஏம்மா, நீ அடுத்த ஊருக்கு தானம்மா போகணும்?
ஆமா,
சவுக்கு தோப்பு வழியா தனியா போகாதம்மா, நாங்களும் துணைக்கு வர்றோம்.
நான் எல்லா தோப்பையும் பார்த்தவன். சவுக்கு தோப்பு ஒண்ணு எனக்கு புதுசு இல்ல. நீங்க ஒண்ணு எனக்கு துணைக்கு வர வேணாம்.
சர்க்கரை இல்லைங்க, போங்கய்யா.
சரியான கூமுட்டையா, டீ இல்லைன்னு சொல்லியா? வாயா போலாம்.
அடக்கோழி, முட்டைக்கோழி, சாமக்கோழி, சண்டைக்கோழியோ கோழியோ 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 கோழி.
யோ கோழிக்காரர, கோழியை காட்டு பார்க்கலாம்.
கூட இறக்குங்க ஐயா.
இது வேறயா?
ஏயா, இவனுக்கு காடு கரை இருக்கு, கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கா, இவன் எதுக்கு ஏன் கோழி வித்துட்டாயரா?
அட அதுங்களா, இவன் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு கோபக்காரி. எந்த நேரமும் குழந்தை அடிக்கிற மாதிரி இவனை அடிச்சுக்கிட்டே இருப்பான். பாவம் இவன் வேற ஒத்த நாடியா, அவளுக்கு பயந்துதான் கோழி விக்கிற சாக்குல இப்படி வெளியில அலையறான்.
ஓஹோ, நான் அடி வாங்குறது இவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சா? அதுதான் நெத்தி அடி அடிக்கிறாங்க.
ரோஷங்கிறது ரேஷன் கடையில் விற்க மாட்டாங்க, அது குடும்பத்தோட வரணும். உனக்கு மான மரியாதை இருந்தா அந்த வீட்டு கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு வந்திருப்பியா? ஒத்த ரூபா சம்பாதிக்க வக்கு இல்ல, 20 ரூபாய் கோழியும் 10 ரூபாய்க்கு வித்துட்டு மொய்ய எழுதிட்டு வந்திருக்கியா?
சின்ன பொண்ணு, உன் மேனி மெருகு குலையாம வச்சிருக்கேன். நான் உனக்கு என்ன தொல்லை கொடுத்தேன்?
நீ எனக்கு தொல்லை கொடுக்கணியா? அதுதான் எதிர்பார்க்கிறேன்.
அதுக்கு ஏன் நீ சாமான நொறுக்குற?
ஏன் சாமாயா எப்படி வேணாலும் நொறுக்குவேன். இந்த பாரியா, பாக்குறதுக்கு மட்டும் பொண்ணு வேணும்னா புஸ்தகம் வாங்கி பாரு. பொண்டாட்டி அழசா இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா புதுசா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆம்பளை இருந்து
கொடுங்க, வாங்க, இருங்கய்யா.
என்ன
உரல்ல என்னத்தம்மா போட்ட?
உளுந்த
வடையா இது? வாயில போறதே தெரியல. அடுத்தாள் போ போ.
வாயா இப்படி எங்க நழுவு பாக்குற? வீட்டு வடைய வானாடிட்டு வீட்டுல விக்கிற வடைக்கு இப்படி அடிச்சிட்டு நிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
வாயா. அடியே மாறாப்பு மூடி. நானா மாட்டேங்கிறேன்.
நேத்து ராத்திரி அம்மா
தூக்கம் போச்சுது சும்மா.
அவ அவ அனார்கலி
அச்சா அச்சா பச்சை கிளி
அம்மாடி அத்தாடி நேத்து ராத்திரி
உன்னாலதான் எம்மா. என்ன தலைவர பார்வையெல்லாம் ராஜபார்வையா இருக்கு, ஏக அமக்களமோ?
காலங்காத்தால ஏன்டா தலைவர் வம்புக்கு இழுக்கிற?
இழுத்தா என்ன?
முதலிர பத்தி நம்மளுக்கு தெரியாதே, ஆனா அண்ணனுக்கு நேத்தா தெரிஞ்சிருக்கும்.
அண்ணன் அண்ணிக்கிட்ட எப்படி எல்லாம் நடந்திருப்பாருன்னு நான் சொல்லி காட்டுறேன். டேய் வாடா வாடா நில்றா. நான் தான் அண்ணன், நீ தான் அண்ணி. போச மாத்துறா. இப்ப அண்ணன் வர்றா இருப்பாரு. எப்படி
அண்ணிக்கிட்ட வந்ததும் கை ரொம்ப ஆடுது.
ஒரு பக்தி பயந்தான்.
டேய் முண்டங்களா, இந்த உதறலு எப்பவும் இருக்கிறது தான்டா.
என்னடா
அண்ணி துணி இல்லாம நிக்கிறாங்களா, அதனால விளக்கு அணைக்கிறேன்.
டேய், நீங்க நினைக்கிற மாதிரி ஒண்ணும் நடக்கல. நேத்து சாயந்தரம் வீட்டுக்கு போனேன்னா ஆத்தா பால் காய்ச்சி கொடுத்துச்சு. அப்ப படுத்தவன் தான் காலையில தான் முழிச்சு பார்த்தேன்.
சனியனே, என்ன ஏன் முன்னால துரத்துற? கொஞ்சம் ஏமாந்தா நீ ஏன் மரம் ஏறுவ போல இருக்க. ஐயா ஓடியாங்க ஐயா, ஓடியாங்க ஐயா, ஐயோ இத பாருங்க ஐயா, ஓடியாங்க ஐயா, என்ன காப்பாத்துங்க ஐயா. ஐயோ உங்களுக்கு என்ன காது செவடா? ஐயோ ஓடி வந்து காப்பாத்துங்க ஐயா, ஓடியாங்க ஐயா, ஐயோ வேகமா வாங்க ஐயா, ஐயோ ஓடியாங்க ஐயா.
ஏன் உயிர் வர மாதிரி கத்துற?
பின்ன என்னங்க, அதுக்கு தேவர் பிலிம்ஸ் மாடுன்னு நினைப்பு போல இருக்கு.
அது ஏன் உன்ன தொல்லை பண்ணுது?
இவன் இருக்கானே ஒரு பஞ்சமா பாதகன், நல்லா இருக்கிற பசுமாட்டெல்லாம் விலைக்கு வாங்கி வெட்டுறான். அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணுது.
யோ அதுதான் எரும மாடுன்னா நீங்க அதுக்கு மேல இருக்கீங்களா ஐயா? விரட்டி விடுங்க ஐயா, கையெல்லாம் வலிக்குது.
பாத்தீங்களா இவனுக்கு இருக்கிற வாய் கொழுப்ப. நீ அங்கே தொங்கிக்கிட்டு வாங்க போலாம்.
ஐயா ஐயா ஐயோ அம்போன்னு விட்டுட்டு போறானுங்களே, அறிவு கெட்டவனுங்க, எப்படி இறங்குறது? ஐயோ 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 இங்கேயும் வந்துட்டியா? ஐயோ.
என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்ட?
லேட்டா வந்தா வடை கிடைக்க மாட்டேங்குது. இன்னைக்கு எப்படியும் சாப்பிட்டு போலாங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
மாப்பிள, காலையில இருந்து வயிறு சரியில்லை. ஒரு தடவை கம்மா பக்கம் போயிட்டு வந்துடுறேன். நீ போயிட்டு அப்புறம் வாயேன்.
மச்சான், அடிக்கடி இப்படி ஆனாதான் குடல் சுத்தமாகும். நீ கவலைப்படாம கம்மாய்க்கு போ, கடைய நான் பாத்துக்கிறேன். போ மச்சான்.
நான் போட்டுமா?
டேய், இங்க போயிடாதடா. இந்த ஊர்லயே நான் தான் மைனர், மைனருக்கு மைனர். என் மூஞ்சிலேயே நீ மாவு அடிச்சிட்டியா? உன்னை நான் மாவு அடிக்காம விட மாட்டேன்டி.
மாப்பிள இங்க பாரு.
பார்க்க மாட்டேன்.
அட சும்மா பாரு. ஊரா விட்டு அடுப்புல குளிர் காயறது, ஓசியில சுகம் தேடுறது, இதெல்லாம் சொர்ண கட்டம் செய்யற வேலை. இதெல்லாம் விட்டுட்டு மானசா வாழ கத்துக்க. போ.
மச்சான், ஒரு சொம்பு தண்ணி கூட மூஞ்சி கழிக்கிறேன்.
மறுபடியும் ஓசியா? உன் புத்தி ஒண்ணு விட்டு போதா? போய் வீட்டுல கழுவு.
குழந்தைக்கு என்னமா?
தூக்கத்துல அலறாங்க. மூஞ்சியும் முகரக்கட்டையும்.
டீய கொடுத்துட்டே வடை எப்ப தரப்போற?
மாப்பிள, நாட்டுல எந்த வியாபாரம் எப்படி நடக்குதோ, ஆனா வடை வியாபாரம் மட்டும் பிரமாதமா நடக்குது.
அப்புறம் என்ன, உளுந்த கொஞ்சம் அதிகமாவே போடுறது.
ஆட்டுறதுக்கு உளுந்து கிடைச்சதுன்னு எந்த நேரமும் உளுந்த ஊற போடக்கூடாது.
மச்சான், அறத்துல வேணுமா வேண்டாமான்னு கேக்குறதே இல்லையா? வந்தா அடிச்சு விட்டுற வேண்டியதானே?
இந்த ஊர்ல நான் வேப்பல் அடிக்காத பொம்பளையே கிடையாது, உங்க அக்காவையும் சேர்த்து தான்.
என்னங்க
என்னம்மா
இடுப்பு புடிச்சுக்கிச்சுங்க.
எப்ப புடிச்சிச்சு?
நேத்து ராத்திரி
உன் புருஷனுக்கு என்ன வேலை?
விறகு பழக்கிற வேலை.
முந்தானியை விரிச்சு ஒரு கழிச்சு படு.
அம்மா ஐயோ, அம்மா ஐயோ, ஆ ஐயோ, அம்மா
எந்திரிச்சு கையக்கால உதறு.
வேப்பலையும் விபூதி இருந்தா நீ எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன மாதிரி இளந்தாரிகள் ஏதாவது பண்ணா ஊரை கூட்டுறீங்க. ஏமா, இதை உன் புருஷன் செய்ய மாட்டா?
இவரு கால் வழியா பிறந்தவரு.
மத்தவங்க எல்லாம் என்ன வாய் வழியாவா பிறந்தாங்க?
ஐயோ, இவரு கால் உதயமாய் பிறந்தவரு. இவர் தடவுனாதான் சரியா போகும்.
எங்க அப்பனுக்கு இல்ல, நான் 13வது பிள்ளை.
நீ தான் வேப்பல் அடிச்சியா? ஆத்தாளுக்கு
ரெண்டு பேருக்கு சேர்த்து தான் நான் 13வது பிள்ளை.
மச்சான், நீ மலைய பத்தி சொன்னப்ப எனக்கு ஒரு நல்ல யோசனை வருது. கிழக்கே போகும் ரயில்னு ஒரு படம் வந்தது இல்ல, அதுல அடமழை பேஞ்சு ஊரே வெள்ளத்துல அடிச்சிட்டு போற நிலையில கன்னிகழியாத ஒரு பொண்ணு பிறந்த மேனிக்கு கொல்லிக்கட்டை எடுத்துட்டு ஊர்வலமா போனா.
ஆமா,
மழைய நிறுத்த கன்னிகழியாத ஒரு பொண்ணு ஊர்வலமா போனா, அதையே நீ திருப்பி போடு. மழைய வரவழைக்க கன்னிகழியாத ஒரு ஆம்பளை ஏன் ஊர்வலமா போக கூடாது?
போகலாங்க. அப்படி ஒரு சம்பிரதாயம் இருக்குது. தாய்க்கு 13வது பிள்ளையா இருக்கணும், காலு உதயமாக இருக்கணும், கன்னி கிடையாதவனா இருக்கணும். அப்படி ஒருத்தன் எங்க கிடைக்க போறான்?
இங்கேயே கிடைப்பான். என் மச்சான் 13வது புள்ளதான், இன்னும் கன்னி கழியாதவன் தான், கால் வழியா பிறந்தவன் தான். அதனாலதான் ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் இவங்கிட்ட வந்து சுழுக்கு எடுத்துக்கிறாங்க. மச்சான், இப்போதைக்கு வர்ண பகவான் நீ தான். நீ மனசு வச்சேன்னா தான் ஊருக்குள்ள மழை வரும்.
மானத்துக்காகத்தான் மனுஷன் வேட்டி கட்டுறான். அதையும் அவுத்துட்டு அமனமா ஊர்வலம் வர சொல்றியா? அது என்னால முடியாது.
நீங்க எல்லாம் சேர்ந்து என் முதலாளியை அசிங்கம் பண்ண பாக்குறீங்களா?
இல்லன்னா லட்சணமா இருந்தாராக்கும்.
அவர் முடியாதுன்னா விட்டுடுங்களேன்.
ஏய், நீ சும்மாரு. உன்னையா ஊர்வலம் வர சொன்னாங்க?
ஆமா, இவர் சொன்னதோ நான் துணியை உருவி போட்டு வந்துருவேன். போய் வேலையை பாருங்க.
வனஜா, நீ வட வைக்கிறதோட இரு, ஊர் விஷயத்துல தலையிடாத.
முதலாளி, இவங்க சொல்றதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம். இதுக்கெல்லாம் நீங்க ஒத்துக்காதீங்க.
ஏய், கிட்ட வந்த வடைய வடகரி ஆக்கி போடுவேன். போய் அடுப்பு கவனி. மச்சான், இந்த ஒன்ன மட்டும் நீ செஞ்சிட்டேன்னா இந்தியாவிலேயே நீ தான் பெரிய தியாகி. அவன் நாட்டுக்காக உயிரையே விட்டான், அருமை மனைவியை விட்டான், சொத்து சுகத்தை விட்டான், புள்ள குட்டிய விட்டான், கடைசியா வந்த கப்பலையும் விட்டான்.
இலங்கையில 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 சிங்கள வெறியர்களால.
யாரால? எதுக்காக? தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக. நீ என்னடான்னா பிறந்த ஊருக்கு தண்ணி வர்றதுக்காக ஒரு சின்ன சடங்கு செய்ய மாட்டேங்கிற. நீ எல்லாம் ஒரு தமிழனா?
அண்ணே, இந்த சந்தர்ப்பம் யாருக்கும் கிடைக்காது. சரின்னு சொல்லுங்க அண்ணே.
ஒத்துக்கடா.
சரின்னு சொல்லுங்க அண்ணே.
சரி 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 சரி.
ஒத்துக்கிட்டாரு.
அண்ணன் சர்க்கரை அண்ணன் சர்க்கரை அண்ணன் சர்க்கரை சர்க்கரை அண்ணன்.
வாங்க வாங்க, வளர்க, வாங்க வாங்க.
ஏயா, என் முதலாளி வாய் செத்தவர்னு அவர் நிர்வாணமாக்கி ஊர்வலம் நடத்தி அசிங்கப்படுத்தினியே, மழை பெஞ்சதா?
எப்படி மழை பெய்யும்? செயற்க மழை கூட பெய்யாது. 13வது புள்ளன்னு நம்பித்தான் நாம இந்த சடங்கை செஞ்சோம். இப்பதான் தெரியுது இந்த வேப்பல 15வது புள்ளையாம். இவங்க அப்பா சிலோன்ல இருந்தப்போ இங்க 13 14 பிறந்து போய் சேர்ந்துருச்சான். இந்த லட்சணத்துல மழை எப்படி பெய்யும்?
இத பாரியா, என் முதலாளி இல்லாத நேரத்துல இப்படி எல்லாம் பேசாத, மரியாதையா போயிடு.
என்னடி மரியாதை அதுன்னு ஏறிட்டே போற?
என்னடா மானாவரியா பேசிக்கிட்டே போற?
என்ன டா போட்டு பேசிட்டல்ல, நான் யாருன்னு காட்டுறேன்டி உனக்கு.
நான் யாருன்னு காட்டுறேன்டா உனக்கு?
சும்மா சொல்லக்கூடாதா? கலங்கா டக்கரா இருக்குதா?
பொம்பளை நீ இவ்வளவு தூரம் போனா ஆம்பளை நான் எவ்வளவு தூரம் போவேன்?
ஊர் ஊரா கிழங்கு வித்து உன்ன மாதிரி எத்தனையோ பொறுக்கி பசங்களை பார்த்தவடானா, முடிஞ்சத பாரு.
டேய், அண்ணன் பயந்துட்டார்டா. ஆம்பளுக்கெல்லாம் கேவலம், இவனை சும்மா விடாதுங்க.
இவருக்கு உத கிடைக்கிறதா இருந்தா ஓரம் கட்டிடுவாரு.
வீரைய மாதிரி வாய் சத்தவங்க பொண்டாட்டியா இருந்தா வேலையெல்லாம் காட்டுவாரு.
டேய், எங்க குடும்ப விஷயத்தை பத்தி இங்க பேசுனீங்க கொலை விழுகும்.
டேய், அடுத்து இந்த ஊர்ல ஒரு கொலை விழுதுன்னா அது அண்ணன் தான்.
ஏன்னா புருஷன் இல்லாத வீட்டுக்கு புழக்கடை பக்கம் போறவரு.
மச்சான், இவ ரொம்ப லொல்லு பிடிச்சுவோ. இப்படி ஒரு வேலைக்காரி நமக்கு தேவையா?
யோ, வேலைக்காரி அப்படி இப்படின்னு பேச நாக்கு அறுத்து போடுவேன்.
வேலைக்காரி இல்லாம பின்ன இந்த வீட்டுக்காரியா?
இதுதான் உனக்கு கடைசி. இன்னொரு தடவை என்னோட பேச்சுக்கு நீ வந்த பெசஞ்சு விட்டுருவேன். ஆமா.
சின்ன பொண்ணு.
ஐயோ
ஐயோ, அவர் வந்துட்டாரு.
யாரு? மீசக்காரரா?
சின்ன பொண்ணு
பார்த்தா குதறி விடுவானே. எங்க ஒளிஞ்சுக்கிறது?
என்னையா பண்ற நீ?
இங்க மறைஞ்சுக்கிறேன்.
என்னையா அது? வாங்க போயும் கூட பேசாத வா.
எங்க எங்க எங்க?
சின்ன பொண்ணு,
இதான் உங்க குடவுனா? தலையை விட்டுக்கிறேன், தலையால் தப்பிச்சுக்கிட்டோம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
போயா. உட்காரு இதுல.
இதுவும் இல்லையா?
சின்ன பொண்ணு.
ஐயோ ஐயோ,
உட்காரு.
சின்ன பொண்ணு,
என்ன உடம்பெல்லாம் கெட்ட அரிப்பு அரிக்குது.
உட்காரு.
இது என்ன, இது உள்ள என்ன வச்சிருந்தீங்க?
சின்ன பொண்ணு.
என்னங்க, ஏன் வந்துட்டீங்க? கோழி எல்லாம் என்னாச்சு?
ஊர்ல களவாணி பயல்களும் களவாணி சிரிக்குகளும் படுத்து போயிட்டாங்க. இனிமே ஆம்பளையா லட்சணமா இந்த வீட்டை கட்டு செட்டா வச்சிருக்க போறேன். முதல்ல இருக்கிற நெல்லையெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் அவிச்சு கொண்டு வர போறேன்டி. ஏப்ப ஆழம் கரைச்சாதான் உள்ள வருவியா? அடச்சி வாயா. மஞ்சள் நெல்ல எங்க வந்த?
அருவா.
அருவாவா? சின்ன பொண்ணு அருவா எடுத்து கொடு.
அருவா நீங்க எடுத்து கொடுங்க, நான் மூட்டையை பாத்துக்கிறேன்.
அடி கூறுகட்ட சிரிக்கி அருவால நீ எடுத்து கொடு. அசலா உள்ள போயிருக்கான்ல, அசந்தா அடிமடியில கை வச்சிருவாண்டி. எடுத்துக்கிட்டு போ. ஓடின்னா.
என்னம்மா
சின்ன மூட்டையை ஏன் எடுக்கிற? பெரிய மூட்டையை தூக்கிட்டு போ.
சொல்றேன்னா
சும்மா சும்மா குத்தாதையா சொல்லிடுறேன்.
சீக்கிரம் வா. மூட்டை வச்சுட்டல,
போக சொல்லாத சின்ன பொண்ணு, பாய்லர்ல இருந்து என்ன காப்பாத்தினதே இவன் தான்.
அவன் இவன்னு சொன்ன அப்படியே மிதிச்சு கொன்னுடுவேன். ஒழுங்கா நம்ம ஒப்பந்தத்தை சொல்லு.
என்னையா ஒப்பந்தம்?
எல்லாத்துலயும் பாதி.
சின்ன பொண்ணு நான் என்ன சொன்னாலும் தட்ட மாட்டான்னு நீ என்கிட்ட சொன்னீங்க, ஏன் பேசாம இருக்க?
என்ன பொண்ணு, நான் சொல்றதை கேளு. உன் புருஷனுக்கு தெரியாம செஞ்சேன், என் பொஞ்சாதிக்கு தெரியாம நானும் தப்பு செஞ்சிட்டேன். இப்ப வந்து நாம ரெண்டு பேருமே மாட்டிக்கிட்டோம். இதுதான் நமக்கு தண்டனை. சின்ன பொண்ணு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். உன் புருஷன் வர்றதுக்குள்ள என்னை எப்படியாவது இந்த இக்கட்டு இருந்து காப்பாத்து சின்ன பொண்ணு. இல்லைன்னா நான் புடவையும் விற்க முடியாது, பொழப்பும் நடத்த முடியாது, ஊருக்குள்ள நடமாடவே முடியாது. சின்ன பொண்ணு, என்னை காப்பாத்து சின்ன பொண்ணு, காப்பாத்து.
அண்ணாச்சி.
சீக்கிரம் வெளியே விடுயா.